ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பெரிய திருமடலின் மேற்கொண்டு அனுபவிப்போம். போன பகுதியில் நம்ம சீதை ராமனை பின்தொடர்ந்து வனம் புகுந்தாள், ராமன் வராதே என்று சொல்லியும், அதாவது தன்னுடைய காதலனை அடைவதற்கு அவர்கள் மங்கையர் அவர்களாகவே முயல்வார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக சொன்னார். இதே மாதிரி இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒன்றுன்னா, வேகவதி என்ற ஒரு பெண்மணி, அதுக்கப்புறம் உலூபி, நாகராஜனுடைய பெண் உலூபி, அவள் அர்ஜுனனை காதலித்தான். அவளும் அவனை அடைவதற்காக தானே முயன்றாள். அதுக்கப்புறம் வாணாசுரனுடைய பெண் உஷை தன்னுடைய காதலன் அனிருத்தனை சிறைப்பிடித்தாள், தன் தோழியின் உதவி கொண்டு தன்னிடமே வைத்து கொண்டாள். அதுக்கப்புறம் கடைசியாக பார்வதி எப்படி தவம் செய்து சிவபிரானை அடைந்தாள். இதெல்லாம் பெண்களாகவே முயன்று முன்வந்து தன்னுடைய காதலனை யார் என்று சொல்லி அவனை அடைய முயற்சி எடுத்தார்கள். அதே மாதிரியாக பரகால நாயகியான நானும் எம்பெருமான் மீது மடல் ஊர்வன் அப்படிங்கிறத இந்த அதை நியாயப்படுத்துறாருன்னு நாம் புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கடைசியாக பார்க்கலாமா? கொன்னவிலும் வெங்கானத்து கடுங்கதிரோன் துன்னுவெயில் வருத்த வெம்பரல் மேல் பஞ்சடியால் மன்னன் இராமன் பின் வைதேவி என்றுரைக்கும் அன்னனடைய அணங்கு நடந்திலலே அப்படின்னு போன போன பகுதியில் பார்த்தோம். இப்போ மேற்கொண்டு பார்ப்போம். பின்னும் கருநெடுங்கண் செவ்வாய் பிணை நோக்கின் மின்னனயனும் மருங்கும் வேகவதி என்றுரைக்கும். அந்த பெண் இப்படி அழகா இருக்கா. அந்த பிணை நோக்கின்னா மான் போன்ற நோக்கை உடையவள்னு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணான்? என்றுரைக்கும் கன்னி தன்னுயிராம் காதலனை காணாது, தன்னோட காதலனை காணலை, காணாது தன்னுடைய முன்தோன்றல் கொண்டேக, அவனுடைய அண்ணா அவனை சிறைப்பிடித்து கொண்டு செல்கிறான். முன்னேகன் கொண்டேகத்தான் சென்று அங்கு அன்னவனை நோக்காது. அன்னவனை அண்ணாவை பார்க்கல, அண்ணவனை நோக்காது, அன்னவனை நோக்காது அழி துறப்பி, அழி துறப்பினா தன்னுடைய காதலனை திட்டுறான், எப்படி விட்டுட்டு போகலாம் என்ன விட்டுன்னு. அழி துறப்பி வாழ வாழமருள் கல்நவில் தோள் காலை காளையை கைப்பிடித்து மீண்டும் போய் அவனை பிடிச்சி இழுத்துன்னு வரா. அங்கேருந்து தன்னுடைய அண்ணனிடமிருந்து தன்னுடைய காதலனை மீட்டு கொண்டும் போய் கொல்லவிலுமாகம் புணர்ந்தின புணர்ந்தினளே புணர்ந்திலளே அவனுடைய மார்பை சேர்ந்தாள் அல்லவா அப்படின்னு சொல்றான். இப்போ மேற்கொண்டு பார்ப்போம். பூங்கங்கை முன்னம் புனல் பறக்கும் நல்நாடன் மின்னாடும் கொன்னவிலும் நீள்வேல் குருக்கள் குலமதலை. குருவம்சத்தில் பிறந்த அந்த அர்ஜுனனை சொல்றார். அதெல்லாம் அந்த கங்கை பக்கத்தில் இருக்கு, அதெல்லாம் சொல்றார். குலமதலை தன்னிகர் ஒன்றில்லாத வென்றி தனஞ்சயனை, தனக்கு நிகரில்லாதவன அந்த அர்ஜுனனை பன்னாகராயன் மடப்பாவை, பன்னாகராயன் நாகராஜன் அவன், அவனுடைய பெண் உலூபி மடப்பாவை பாவை தன் மன்னிய நான் அச்சம் மடம் ஒன்று இவை அகல, இவைகளெல்லாம் தன்னை விட்டு போகும்படியாக என்றிவை அகல தன்னுடைய கொங்கை முகம் தெரிய தானவன் தன் பொன்பரையாகும் தழி கொண்டு போய் தனது நல்நகரம் புக்கு நயந்து இனிந்து நயந்து இனிது வாழ்ந்ததும் அப்படி பண்ணிட்டான். வாழ்ந்ததும் இதெல்லாம் அர்ஜுனனை சொல்றான் புரிஞ்சு. வாழ்ந்ததும் முன்னுற முன்னுரையில் கேட்டு அறிவதில்லையே. முன்னுரையில்னா வடநாட்டு இலக்கிய சமஸ்கிருத இலக்கியங்களில் எல்லாம் கேட்டு அறிவதில்லையே. இப்ப பாருங்க, சூழ்கடலுள் பொன்னகரம் செற்ற புரந்தரனோடு புரந்தரனோடேரொக்கும் பொன்ன புரந்த இந்திரனை ஒக்குகின் இந்திரனுக்கு ச சமமான இந்திர இந்த புரந்தரனோடு ஏரோக்கம் மன்னன் பாணன் அவுணர்க்கு வாழ்வேந்தன். வாணாசுரன் அவுணர் அவுணர் அவுணர்களுக்கெல்லாம் அவன் ராஜா. வாழ் அவுணர்க்கு வாழ்வேந்தன் தன்னுடைய பாவை உஷாயை சொல்றான். உஷா உலகத்து தன்னொக்கும் தன் நிகர் சாரி தன் சாரி கண்ணியர எல்லா காட்சியாள். அவன் அப்படி அழகான், இந்த உலகத்துல அவளை மாதிரி அழகுடைய வேறு வேறு ஒரு பெண் இல்லையாம். அப்பதான் எழுதுறார் அவர், உலகத்து தன்னு தன்னோக்கம் கண்ணியரையில்லாத காட்சியாள் தன்னுடைய உயிர் தோழியாள். சித்திரவதி என்கிற தோழியின் மூலமாக இப்ப பெருமானை பத்தி சொல்றார். எம்பெருமான் ஈன் துழாய் மன்னும் பருவரை தோள் மாயவன், துளசி மாலை என்ற பெருமான தன்னுடைய காதலனை சொல்றார். பாவியேன் பாவியேன் என்னை பாவியேன் என்னை இது விளைத்த, நான் இப்போ வருத்தப்பட்டு இருக்கேன் இல்லையா, இதுக்கெல்லாம் காரணமானவன் அர்த்தம். பாவியேன் என்னை இது விளைத்த ஈரிரண்டு மால்வரை தோள், இந்த பெருமான் மால்வரை தோள் மன்னவன் தான் காதலனை, மன்னவனுடைய காதலன்னா அவனுடைய அன்புக்கு மிகவும் மிகுந்த, அவனிடம் மிகுந்த அன்பு அன்பு கொண்ட அனிருத்தனை, அந்த காதலனை, காதலனா இங்கே அனிருத்தனை மாயத்தால் கொண்டு போய் மாயத்தால் கொண்டு போய் தன்பால் வைக்க மற்றவனோடு எத்தனையோ பேரின்பம் எய்தினாள். அனிருத்தனோடு உஷை பேரின்பம் பேரின்பம் எய்தினாள். மற்றிவைதான் மற்றிவைதான் முன்னாலே கே மற்றிவைதான் மற்றிவைதான் என்னாலே கேட்டிரே, என்னாலே கேட்டுக்கோங்க, இதெல்லாம் நடந்திருக்கு முன்னாடி. ஏழைகாள் என்னுரைக்கேன், நான் என்ன சொல்ல முடியும் அப்படின்னு வருத்தம் வேறப்படுறேன். இப்பதான் வந்து பார்வதி வரா. மண்ணு மலையரையன் பொற்பாவை அர்த்தமானது. வாழ்நிலா மின்னு மணி முறுவல் வாய் உமை என்னும், சிரிச்சா நிலா சிரிக்கிற மாதிரி இருக்கான். அப்படிப்பட்ட அதரங்களை உடைய வாயை உடை உமை என்னும் அண்ணனடைய அண்ணனடைய அணங்கு நுடங்கிடை சேர் பொன்னுடம்பு வாட புலனைந்தும் நொந்து அகல, பொன்னுடம்பு வாட புலனைந்தும் நொந்து அகல தன்னுடைய கூழை சடாபாரம் தான் தரித்து, தன்னுடைய கூந்தெல்லாம் வாரிக்காம அது ஜடையாயிடுது. சடாபாரம் தான் தரித்து ஆங்கு அன்ன அருந்தவத்தினோடு போய் ஆயிரந்தோள் மண்ணு கரதலங்கள் மட்டித்து. சிவபிரானுக்கு ஆயிரம் தோள்கள் இருக்கு. மாதிரங்கள்லாம் எல்லா பக்கத்துலையும் அந்த கை சுத்துறதை விடு. மட்டித்து மாதிரங்கள் மின்னி எரி வீச மாநிறங்கள் நீரேச மேல் கெடுத்த சூழ்கடற்கால். காலை உசத்தி சுத்துறான் சிவபிரான், அது எல்லா பக்கமும் சுத்துறது. சுழற்கால் பொன்னுலகேழும் கடந்தும் உம்பர் மேல் சிலும்ப. ஆகாசத்துல போய் அது செலுத்திருக்கிறது கால்லாம். மண்ணு குலவரையும் மாருதமும் தாரகையும், பர்வத குலங்களும்னு அர்த்தம். மாருதம்னா புரியுது உங்களுக்கு, தாரகை நட்சத்திரங்களும். தன்னு தன்னினுடனே சுழலச் சுழன்று ஆடும், எல்லாம் தன்னோட சிவபெருமானோடு சேர்ந்து ஆடுகிறது. சுழன்று ஆடும் கொல்லவிலும் மூவிலை வேல். சூலத்தை அப்படி சொல்றார், மூவிலை வேல்னு. அதில் மூணு கொம்பு இருக்குல்ல, அதெல்லாம் இலை மாதிரி இருக்கு. அது வந்து கொல்லவிலும் கொல்லுவதையே தன்னுடைய தன்மையாக கொண்ட மூவிலை மேல் கூத்தன் இவ்வாறாக நடமாடுகின்றவன். பொடியாடி, பொடி என்ன இது நீரை பூசி இந்த சாம்பலை பூசின்னு இருக்காங்கிறதுக்க பொடியாடி மன்னவன் தன் பொன்னகலம் அர்த்தமா அவனுடைய மார்பை சென்றா அங்கு அணைந்திலளே. இவ்வாறாக உமை சிவபெரு தவம் செய்து சிவபெருமானுடைய மார்பை அடைந்தாள் அல்லவா. பன்னி உரைக்குங்கால் பாத பாரதமாம், பன்னி உரைக்குங்கால் பாரதமாம். அர்த்தம் இப்படி பண்ணிக்கலாம். இது மாதிரியான பெண்களை பற்றி பேச போனால் அதுவே ஒரு மகாபாரதம். அதாவது பெரிய திருமடி பெரிய திருமடல்ல இது ஒரு முக்கியமான எக்ஸ்பிரஷன். பன்னி உரைக்குங்கால் பாரதமாம். இதோட நிறுத்திக்கிறேன். நம்ம மேற்கொண்டு பார்ப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.